தானம் பண்ணும்போதுமே படியில் நின்றுக்கிட்டு நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒன்று உள்ளே நின்னோ இல்லை வெளியே போய் நின்னோ நீங்கள் தானம் வந்து கொடுக்கணும். அதே மாதிரி நீங்கள் பணம் வந்து கொடுக்குறீங்க இல்லை வாங்குறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை இருக்குது பார்த்தீங்களா, அந்த செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில் நீங்கள் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து கொடுக்கும்போது திரும்ப கிடைக்கும். இப்போ வாங்குறவங்களுக்கு வந்து பணத்தை சீக்கிரமாக இந்த கடனை அடைக்கிறதுக்கு முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் செவ்வாய்க்கிழமையில பண்ணுறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம வீட்டில் நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து பயன்படுத்தின இந்த உருள், அம்மி, ஆட்டுக்கல் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதில் உட்கார்ந்துக்கிறது அப்படின்றது ரொம்ப தப்பு. அது நீங்கள் பயன்படுத்தினாலும் சரி, இல்லை பயன்படுத்தாமலே வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அதில் உட்காரக்கூடாது. அதே மாதிரி நைட் டைம் ஆயிடுச்சு அப்படின்னா பால் சம்மந்தப்பட்ட